தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவக்காலத்தில் மீன் சாப்பிடலாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தவக்காலத்தில் மீன் சாப்பிடலாமா? தவக்காலத்தில் சுத்தபோசனம் கடைபிடிக்க வேண்டும் என்று திருச்சபை நமக்கு கூறுகிறது. சுத்தபோசனம் கடைபிடிக்க வேண்டும் என்று திருச்சபை நமக்கு கூறுகின்றது. சுத்தபோசனம் என்றால் இறைச்சி சாப்பிடக்கூடாது, வெஜிடேரியன் தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது. இன்றைக்கு நாம் வந்து பார்த்தோம் என்று சொன்னால், வாரத்தில் மொத்தம் ஏழு நாட்களில் ஆறு நாட்கள் நம்ம காய்கறி உணவு சாப்பிடுவோம். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இறைச்சி சாப்பிடுவோம். நமக்கு வந்து சுத்த போசனம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, குருத்து ஞாயிறு ஆகிய நாட்களில் சுத்த போசனம் ஒரு சந்தி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சுத்த போசனம் கடைபிடிக்கும் போது இந்த கோழிக்கறி, ஆட்டுக்கறி இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட மாட்டோம். காய்கறி உணவு தான் வந்து சாப்பிடுவோம். நம்ம வந்து வாரத்தில் வந்து ஆறு நாள் காய்கறி உணவு சாப்பிடுவோம். ஒரே ஒரு நாள் தான் வந்து கறி எடுத்து சாப்பிடுவோம். ஏன்னா நம்மளால் முடிஞ்சது அதுதான். வாரத்தில் காய்கறி குழம்பு சாப்பிட தான் நம்மளால் முடியும். கறி என்பது, இறைச்சி என்பது விலை உயர்ந்த ஒரு உணவு. ஆனால் அதே இது இன்றைக்கி தமிழகத்தின் கடற்கரை பகுதிகளில், உலகமெங்கும் கூட எடுத்துக்கோங்க, கடற்கரை பகுதியில் மீனவர்கள் வசிக்கிறாங்க. மீனவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது மீன் பறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் கடலுக்கு போவாங்க. கடலுக்கு போனால் தான் அவங்களுக்கு சாப்பாடு. கடலுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு மீன் வந்து பிடிச்சிட்டு வருவாங்க. மீன் பிடிச்சிட்டு வரும்போது அந்த மீனை விற்று அவங்க காசு எடுத்துக்கிடுவாங்க. அதே நேரத்தில் செலவு இல்லாமல் மீனை குழம்புக்கு எடுத்துக்கிடுவாங்க. அந்த மக்கள் பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா, மீன் பறவர்கள், மீனவர்கள் அவங்க வந்து வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வாரத்தில் ஏழு நாளுமே மீன் குழம்பு சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. காலையிலேயும் மீன் குழம்பு சாப்பாடு, மதியமும் மீன் குழம்பு சாப்பாடு, நைட்டும் மீன் குழம்பு சாப்பாடு. மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க. ஏனென்று சொன்னால் அவங்களுக்கு மீன் வந்து விலை குறைவான ஒரு பொருள். அதனால் அவங்க மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க. அவங்க எங்கேயாவது ஒரு ஊர் வழி போய் தங்குறாங்கன்னா கூட ஹோட்டலில் மீன் குழம்பு வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க. மீன் வந்து அவங்களுக்கு பொருள், எளிய மக்களுடைய பொருள். நம்ம வேணால் வாரத்தில் ஆறு நாள் காய்கறி உணவு சாப்பிட்டு வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நம்ம கறி எடுப்போம். ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா வாரத்தில் ஆறு நாள் மீன் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் வந்து வேணால் வேறு காய்கறி சாப்பிடலாம், இல்லாட்டினா ஆட்டுக்கறி கோழிக்கறி வாங்கி குழம்பு வைக்கலாம். அதான் உண்மை. ஏன்னா வாரத்தில் ஏழு நாளுமே அவங்க மீன் சாப்பிட்டு பழகி பழகி பழகிட்டாங்க. உடலோடு கலந்தது, உணர்வோடு கலந்தது. மீன் அவங்களுக்கு எளிய மக்களுடைய பொருள், விலைவாசி கம்மியான பொருள். அவங்க கிட்ட போய் திருச்சபை நீங்கள் நாற்பது நாள் மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் பொருத்தமாக இருக்குமா? பொருத்தம் கிடையாது.
உண்மை அதுதான். அதனால் மீன் சாப்பிடலாம் திருச்சபை சொல்லுது. இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சுத்தபோசனம் அப்படின்னு சொல்லி கேட்டால் இறைச்சி சாப்பிட்றது மட்டும் கிடையாது, சாப்பிடக்கூடாது அப்படி கிடையாது. ஆடம்பரத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆடம்பரம் உணவு அப்படின்னு பார்க்கும்போது அந்த மீன் பரவர் மக்களுக்கு மீன் ஒரு ஆடம்பர உணவு கிடையாது. அவங்களுக்கு டெய்லி கிடைக்கிற விலை குறைவான உணவு. அதனால் அவங்க சாப்பிடலாம். அவங்கள பொறுத்தவரை காய்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி தான் விலை உயர்ந்த உணவு. மீன் வந்து விலைவாசி குறைவாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவு. அதனால் அவங்க வந்து மீன் சாப்பிடலாம். மீன் சாப்பிடலாம் தவக்காலத்தில் அப்படின்னு சொன்ன உடனே இன்றைக்கி பட்டணத்தில் இருக்கிற, நகரத்தில் இருக்க நம்ம போய் சுத்தபோசனம் கடைபிடிக்கணும், மீன் சாப்பிடலாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஆட்டுக்கறி கோழிக்கறி வாங்காமல் ஒரு கிலோ ஆயிரம் ரூபான்னு சொல்லி போட்டு மீன் வாங்கி சாப்பிட்டோம்னா அது கூடாது, தப்பு. சரிங்களா? மீனவர்கள் மீன் சாப்பிடலாம், அதுதான் பொருத்தமாக எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு மீன் சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருள். அதனால் அவங்க வந்து மீன் சாப்பிடலாம். ஆமாம், மீன் சாப்பிடலாம்னு சொன்னோன்னே போய் ஒரு ஆயிரரூவா போட்டு ஒரு கிலோ மீன் வாங்கிட்டு வந்து கறிக்கு பதிலாக, ஆட்டுக்கறி கோழிக்கறிக்கு பதிலாக நம்ம குழம்பு வச்சு சாப்பிடக்கூடாது. ஆக திருச்சபை நம்ம சொல்லுதுன்னா அது மீனவர்களுக்கு அந்த சுத்த போசனம் பொருந்தாது. மீனவர்கள் மீன் சாப்பிடலாம். ஆகையால் நீங்கள் கடற்கரை கிராமத்துக்கு போனீங்கன்னா மீன் விலை கம்மியாக கிடைக்கும், வாங்கி சாப்பிடலாம்.